Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதிரி மந்திரவாதிகளை துர் ஆன்மாக்களை விட்டு ஏவல் விடுத்து கட்டுக்கட்டி ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத எதிரி மந்திரவாதிகள் இருக்காங்க, அவங்க வந்து எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சதா வந்து ஏதாவது இந்த செய்வனை இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுட்டே இருக்காங்க, இதனால் வந்துட்டு எங்களுடைய குடும்பம் எங்களுடைய மன ரீதியாகவும் சரி, அதே மாதிரி பண ரீதியாக தொழில் ரீதியாக ஏகப்பட்ட முடக்கங்களை சந்திச்சுட்டே இருக்கோம் சாமி. நாங்களும் நிறையா பக்கம் போய் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஆனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையும் பூராத்தையுமே பலிதப்படுத்தாமல் கட்டுக்கட்டி மீண்டும் மீண்டும் விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஏதாவது வந்துட்டு அவங்கள அந்த இடத்த விட்டு விரட்டக்கூடிய ஏதாவது பிரயோக முறைகள் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, அவங்க மேலே தவறுகள் இல்லை, முழு தவறுகளும் எதிரிகள் மேலே தான் இருக்குது, அவங்க சதா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் இதை நீங்கள் பிரயோகப்படுத்துங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் மேலே எல்லா தவறையும் வச்சுட்டு நீங்கள் அவங்க மேலே பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்குண்டான செயல்முறைகளை வந்து உங்களையே திருப்பி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இதை வந்து இந்த கலையை பொறுத்த மூலம் நியாயம் அநியாயம் தெரிஞ்சு செய்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்கிறத நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு பண்ணலாம், இல்லைன்னா கிரகண நேரங்களில் பண்ணலாம். கிரகண நேரங்களில் ரொம்ப பண்ணிங்கன்னா அதீத சிறப்பு. அப்படி கிரகண நேரங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்ததுன்னா அமாவாசை நாட்களில் பண்ணலாம். சரிங்களா? இது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருங்கோழியினுடைய ஈரல், சரிங்களா? அதை வந்து கடையிலேயே விற்பாங்க. ஒரு சில கோழி கடைகளில், இந்த கசாப்பு கடையில் விற்பாங்க. அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அந்த ஈரல் நீங்கள் வந்து முறையாக வாங்கி அதை வந்து நல்லா சுட்டுக்கணும். சரிங்களா? நல்லா சுட்டு எட்டி குச்சியில் ஐங்கோல தைலம் தடவி அதில் வந்து நல்லா குத்தி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ருத்ரபூமியினுடைய குழியில் அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அந்த இதை சுற்றி அந்த குழியை சுற்றி 6 வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு வந்து சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எதனாலும் இடைஞ்சல் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கும் வந்து உண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு மன அமைதியோடு போயிடுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து முடித்த பிறகு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை உச்சாரணம் கொடுக்கணும். உச்சாரணம் கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வரைந்து வச்சிருக்கக்கூடிய அந்த எந்திரத்துக்கு மேலே வந்துட்டு இந்த எட்டி குச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த எட்டி குச்சியை வந்து குத்தி வச்சிடுறீங்க. குத்தி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டிங்கனாலே அதற்குண்டான விஷயங்களெல்லாம் வந்து அங்கே வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். எதிரி மந்திரவாதியினுடைய செயல்களை வந்துட்டு முடக்க ஆரம்பிக்கும். அவங்க எந்த ஒரு தெய்வங்களை வச்சு, எந்த ஒரு துர்தேவதைகளை வச்சு ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாலுமே அந்த துர்தேவதைகளுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அதனுடைய செயல்பாட்டுகள் எல்லாத்தையும் கட்டுரும்.
கட்டுண்டு நின்றும். ரெண்டாவது அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு பிரயோக முறையுமே சரியான முறையில் பலிதம் ஏற்படாது. இப்போ தானாக என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த இடத்த விட்டு ஓட்டக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்துடும். சரிங்களா? இதை வந்து முறையாக தக்குன்னு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.